உங்களோட டிராவல் ஃபுல்லாவே நீங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே மாஞ்சோலை பத்தி தான் இருக்கு இல்லையா? ஸோ இப்போ மாஞ்சோலை பத்தி நிறைய இஷ்யூ போயிட்டு இருக்கு, நாங்க எல்லாம் நியூஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கோம்.
ம். ம். ஆமா. ம்.
ஆனா ரியாலிட்டி என்னன்றது அங்கே பிறந்து வளர்ந்த உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா?
ஆமா, ஆமா.
ஸோ இப்போ அந்த ஊருக்காரங்களுக்கான தேவை என்ன இருக்கு, அங்க என்ன சூழல் இப்போ?
ம். இவங்க வந்து 5 தலைமுறையா அங்க கஷ்டப்பட்டுருக்காங்க. அந்த காடை உருவாக்குனதே நாங்க தான்.
ம்.
எத்தனை அந்த அப்பம்லாம் வந்து இந்த மாதிரி புல்டோசர், ஜேசிபி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. கையை தான், கையால வெட்டி உழைச்சி எத்தனை பேர் அந்த மலையை வெட்டையில விழுந்து செத்துருப்பாங்க. எத்தனை பேர் எங்க தாத்தாலாம் அங்க ரோடு போட்டிருக்காரு, எனக்கு தெரியும்.
ம்.
அப்ப எங்க அம்மாலாம் சொல்லியிருக்காளா, அப்போ அவங்க எங்க தாத்தா ரோடு போட்டது, அந்த மலையை வெட்டுனது, இந்த காடை உருவாக்குனது அவங்க தானே. அப்பாவுக்கு வந்து ஊர், சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி பக்கம் வளநாட்டுல உடையார்குளம்ன்ற ஊரு. எங்க அப்பாவுக்கு அது பூர்வீகம், நான் பிறந்த ஊரு அதுன்னு எங்க அப்பா சொல்லுவாரு. இப்ப நான் எங்க பிறந்தேன்? என் ஊரு மாஞ்சோலை.
இங்க மாஞ்சோலை. ம்.
அப்ப எனக்கு அந்த ஊர் மேல எவ்வளவு கனெக்ஷன் இருக்கும். என்னால வந்து மலையில வாழ்ந்துட்டு கீழே திருநெல்வேலியில வந்து என்னால இருக்க முடியலையே. அப்ப அந்த ஊரோட நான் அந்த மண் எனக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கும், அந்த மண்ணோட நான் எவ்வளவு பேசியிருப்பேன். நான் உண்மை எனக்கு இந்த வழி எப்படி சொல்லனா, நான் ஓடி ஆடி விளாண்ட வழியெல்லாம் இன்னைக்கு புதர் மண்டி போய் கிடக்கு. அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். இந்த ஒண்ணு அந்த அந்த அதாவது அந்த இப்போ ஊட்டி கொடைக்கானல்லாம் எடுத்துக்கோங்க, அங்கெல்லாம் வந்து மக்கள் வாழலையா? வாழ்றாங்கல்ல. இப்போ ஒரு இந்த இவ்வளோ மக்கள் இவ்வளோ பாடுபட்டு உருவாக்குன மலைய இவ்வளோ மக்களை கஷ்டப்படுத்தி தான் நீங்க பாதுகாக்கணுமா? இப்போ வனவிலங்குகளுக்கு வந்து நாங்க தீங்கு விளைவிக்கும்னு சொல்லி ஒரு பக்கம் பேசுதாங்க. இப்போ நான்லாம் இருக்கேன், எங்க அம்மா இருக்காவா, எல்லாரும் இருக்கோம். நாங்க விளையாடிக்கிட்டு இருப்போம். இந்த இப்படி புலி மயிலை பிடிக்க போகும், இந்த கரடி இப்படி வரும், யானையை நான் பார்த்துருக்கேன். ஸோ எல்லா விலங்கு, பாம்பும் எங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கு. ஸோ எல்லா விலங்குகளையுமே நாங்க எதுவுமே துன்புறுத்தவும் மாட்டோம். எங்களை வச்சு அந்த விலங்குகளுக்கு ஒரு கேடுமே கிடையாது. ஆனா எதனால எங்களை இவ்வளவு ஒரு மக்களை கட்டாயப்படுத்தி எதுக்கு துரத்தணும்? நாங்களே இப்போ எங்க வீட்டுல வேலை பார்க்குறவங்க அந்த உள்ள மக்கள்லாம் நாங்க இப்படி அட்டக்கடியில கஷ்டப்படுதோம், நீங்க பிள்ளைகளாவது நல்லா படிச்சு வாங்கன்றதுதான் அவங்களோட விருப்பம். ஆனா எங்களை டக்குன்னு ஏன் வந்து வெளியே போங்கன்னு ஒரு கழுத்தை பிடிச்சி தள்ளுத மாதிரி ஒரு சூழலை எதுக்கு கொண்டு வராங்க? எங்களை விட்டா நாங்களே ஏதாவது சிறு மகசூல் ஏதாவது விளைவிச்சு அங்க வந்து குந்திருக்கோ இல்லை மிளகு செடியோ மிளகு பறிச்சோ காப்பி கொட்டை ஏதோ ஏதோ ஒரு பயிர் செஞ்சாலும் நாங்க பொழைச்சுக்கிடுவோம். ஏதோ ஒண்ணு எங்களுக்கு அந்த வாழ்வு, அதாவது சில பேர் கீழே வர்றதுக்கு தயாரா இருப்பாங்க, அந்த ஊர்ல இருக்கணும்னு ஆசைப்பட. இப்ப என்னையெல்லாம் கொண்டு போய் விட்டீங்கன்னா நான் மாஞ்சோலை எனக்கு வேணும்னு தான் சொல்வேன். நான் படிச்ச பிள்ளைதான், ஆனா என் ஊர் அதுதானே. என் நாளைக்கு என் தலைமுறைக்கு நான் அதை தானே சொல்லுவேன். நான் எங்க அம்மா எங்க பிறந்தான்னு கேட்டா நான் அங்கதான் பிறந்தேன், என் ஊர் அதுதான்மா அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் நான் போன வழியே எனக்கு என் வீட்டுக்கு போற வழியே அங்க புதர் மண்டி போய் கிடக்க, நான் எனக்கு அதை பார்க்கல எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஸோ அரசாங்கம் வந்து எங்க மக்களுக்கு வந்து இந்த ஏதாவது ஒரு குரல் கொடுக்கணும், ஏதாவது ஒண்ணு அவங்க செய்யணும். அதுதான் நான் வைக்கிற கோரிக்கை.